அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து வெஜிடபிள் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு என்னமெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். புதினா மல்லி தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா வந்து 1 கிலோ சாப்பாட்டுக்கு 4 மிளகா எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பன்னீர் வந்து சில்லி பவுடர் போட்டு மிளகாத்தூளெல்லாம் போட்டு பரட்டி வச்சுருக்கிறேன். லாஸ்ட்டில் வந்து வறுத்துட்டு வெஜிடபிள் பிரியாணி கூட போட்டுடலாம் மேலே. அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, எடுத்து சாப்பிட்றதுக்கு சில்லி மாதிரியே இருக்கும். அதனால் வந்து நான் வந்து பன்னீரை வந்து நான் கட் பண்ணி நறுக்கி வச்சுருக்கிறேன். நறுக்கி பரட்டி வச்சுருக்கிறேன் சில்லி பொடி போட்டு. அது கூட கேரட்டு, பீன்ஸ், பட்டாணி அதையெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து தனியாக வந்து புதினா சட்னிக்கு நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். சோயா பீன்ஸு தண்ணியில் ஊற போட்டிருக்கிறேன் சுடு தண்ணியில். இது வந்து வெஜிடபிள் பிரியாணிக்கு வந்து சில்லி மாதிரி வறுத்து பொரிச்சிட்டு சாப்பிட்றதுக்கு அது தனியாக நான் வந்து தனியாக ஊற போட்டு வச்சுருக்கிறேன். சுடு தண்ணி வச்சு அதில் ஊற போட்டு வச்சுருக்கிறேன். பன்னீரை வந்து நம்ம தனியாக வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து உடையாமல் அந்த வெஜிடபிள் பிரியாணியில் போட முடியும், நல்லாயிருக்கும். நல்லா சிக்கன் மாதிரியே வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா சிக்கனோட ஃப்ளேவர் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் பன்னீரை வந்து இந்த மாதிரி பரட்டிட்டு நம்ம எண்ணெயில் வறுத்து தனியாக எடுத்து வச்சிடலாம். சாப்பாடு கூட போட்டு கிளறும் போது உடஞ்சிரும். அப்போ நம்ம தனியாக எடுத்து வறுத்து எடுத்து வச்சிட்டோம்னா வெஜிடபிள் பிரியாணி தம் போட்டு இறக்கும்போது அதை மேலே வந்து அப்படி மேலே போட்டுட்டு நம்ம கிளறிட்டோம்னா பன்னீர் வந்து உடையாமல் நல்லா சிக்கன் பீஸ் மாதிரி அழகாக கிடைக்கும் நம்மளுக்கு. பன்னீர் எல்லாம் வறுத்து தனியாக எடுத்து வச்சாச்சு. தனித்தனியாக பீஸ் பீஸாக கட் பண்ணி தனியாக வறுத்து எடுத்து வச்சுருக்கிறோம். சீரக சம்பா அரிசி வந்து நான் 1 கிலோ அளவு எடுத்து நான் ஊற வச்சுருக்கிறேன். நம்ம சாப்பாடு வைக்கிறதுக்கு ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சு ஆக்கணும்னா சாப்பாடு வந்து நல்லா உடையாமல் உதிரியாக வரும். அதனால் வந்து நான் தனியாக 1 கிலோ எடுத்து நான் ஊற வச்சுருக்கிறேன் தனியாக. தண்ணி வந்து அளந்து ஊற்றியாச்சு. நான் வந்து ஒரு கிளாஸ் அளவு வந்து அப்படி நான் 5 கிளாஸ் எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்து 7.5 கிளாஸ் தண்ணி வச்சுருக்கிறேன். தண்ணி ஊற்றி கரெக்டாக வந்து எல்லாம் மசாலாவெல்லாம் போட்டு கொதிக்க வச்சுருக்கிறேன். கரெக்டான பதமாக இருக்கும், நல்லா உதிரியாகவும் கிடைக்கும் சாப்பாடு. ஒரு பாத்திரத்தில் எந்த பாத்திரத்தில் அளவு எடுத்தாலும் நம்ம வந்து 1.5 தான் ஊற்றணும் பிரியாணி அரிசிக்கு. ஏன்னா சீரக சம்பா வெறும் சாப்பாட்டு அரிசி வந்து 2 கிளாஸு, பிரியாணி அரிசிக்கு 1.5 கிளாஸ் அளவு வைக்கணும். எந்த பாத்திரத்தில் இருந்தாலும் 1.5 1.5 1க்கு 1.5 அப்படி வச்சுக்கணும் கணக்கு. அந்த மாதிரி வந்து நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம்.
அரிசி ஊறிடுச்சு. நம்ம தண்ணி இல்லாமல் நம்ம வடித்து தனியாக பாத்திரத்தில் வச்சுக்கலாம். ஒலை கொதிச்சதுமே அரிசியை போட்டுடலாம். இது வந்து புதினா சட்னியெல்லாம் அரைச்சி வச்சாச்சு. புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தயிர் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சோயாபீன்ஸ் வந்து பரட்டி வச்சுருக்கிறேன், சாப்பிடும்போது சூடாக வறுத்துக்கலான்ட்டு. அது தனியெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் அந்த பக்கம் ரெடி ஆயிடுச்சு. பன்னீர் வறுத்து வச்சுருக்கிறத நம்ம மேலே போட்டுடலாம். நெய் ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி போட்டுட்டு தம் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். சூப்பராக வெஜிடபிள் பிரியாணி பன்னீர் போட்டு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வெஜிடபிள் பிரியாணி பன்னீரெல்லாம் வறுத்து போட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போல்லாம் தம்மை உடச்சிடலாம். தம்மை உடச்சிடலாம். நல்லா சாப்பாடு நல்லா உதிரியாக வந்துருச்சு. வெஜிடபிள் பிரியாணி அட்டகாசமாக வெஜிடபிள் பிரியாணி பன்னீர் போட்ட பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வெஜிடபிள் பிரியாணி பன்னீர் வச்சு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தயிர் சட்னி, புதினா சட்னி. வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.